3 படகு நிறைய அந்த மீனை நிரப்பினாங்களாம். இப்ப நிரம்புது பாருங்க. அல்லேலூயா. எத்தனை படகு? ஒரு வலையில மீனை பிடிச்சு எடுக்க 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 வந்துகிட்டே இருக்கு மீன். 3 படகு முழுவதும் மீன்கள் நிரப்பப்பட்டது. அப்ப இந்த காரியம் ஆண்டவர் ஏன் எழுதி வச்சிருக்கிறாரு? உன் சொந்த பலத்துல சொந்த ஞானத்துல நீ என்னதான் பிரயாசப்பட்டாலும் அது உலகத்தின் பிரயாசம் தான் உனக்கு வந்து சேரும். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் எங்க கிடைக்கும்? கர்த்தரோடு நீ இணைந்து கொள்ளணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். பேதுரு இயேசுவோடு அவன் இணைஞ்சுக்கிட்டான். ஆண்டவரோடு முதல்ல தனியா போனான் கடலுக்கு. இப்ப எங்க போறான்? ஆண்டவரோடு இணைந்து படகுல ஏத்திக்கிட்டு வலைய போடுறான். வலை கிழியத்தக்க மீன்களை கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? பேதுருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, பிரயாசத்துக்கு ஒரு பலனே இல்லாத ஒரு வாழ்க்கை. அவன் வாழ்க்கை எப்படி இருந்தது? பிரயாசப்பட்டும் பலன் இல்லை. நம்ம வாழ்க்கை அப்படிதான். எத்தனையோ காரியங்களை பிரயாசப்படுறோம். பிள்ளைங்க வாழ்க்கையில, குடும்பத்துல எத்தனையோ காரியம் நடக்கணும்னு பிரயாசப்படுறோம், பலனே ஒண்ணும் வரமாட்டேங்குது. அல்லேலூயா. ஆனா பேதுரு வாழ்க்கை அப்படிதான் இருந்தது. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு பலன் இல்லைங்க. அல்லேலூயா. அந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் பிரயாசத்தின் பலனை கொடுக்கிற வாழ்வாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அடுத்து பார்த்தீங்கன்னா பேதுருடைய வாழ்க்கை ஒரு வெறுமை நிறைந்த வாழ்க்கை. எப்படி இருந்தது? வலையிலும் ஒண்ணு இல்லை, போட்டிலும் ஒண்ணு இல்லை, கையிலும் ஒண்ணு இல்லை, வலையை அலசிட்டு இருக்கிற வெறுமை. நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கும். எல்லாம் இருக்கிற மாரி இருக்கும், ஆனா ஒண்ணும் இல்லாத வெறுமையா இருக்கும். சில இடத்துல ஒண்ணுமே இருக்காது. அல்லேலூயா. வெறுமை. ஆனா பேதுரு தன் படகை, தன்னுடைய பலத்தை, வலையை ஆண்டவருக்கு கொடுத்து கீழ்ப்படிஞ்சான். ஆண்டவர் வெறுமையை மாற்றினார். வடிந்தோடும் ஒரு ஆசீர்வாதம் அவனுக்குள்ளே வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மூன்றாவது, பேதுரு வாழ்க்கையில அவன் மட்டும் ஆசீர்வதிக்கப்படல, அவனை சுற்றி உள்ள யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அந்த வலையில மீனை பிடிச்ச உடனே அவனால இழுக்க முடியல. இப்ப சுற்றி உள்ள தன் நண்பர்கள்லாம் கூப்பிடுறான், எல்லாரும் வராங்க. வந்து சேர்ந்து அந்த வலையை இழுத்து அந்த மீனெல்லாம் நிரப்புறாங்க, எடுத்து எடுத்து. அல்லேலூயா. இப்ப எல்லாருக்கும் மீன் கிடைச்சிருக்கும், பங்கு கொடுத்துருப்பான்ல உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம். பாருங்க, அவன் மட்டும் ஆசீர்வதிக்கப்படல, அவனை சேர்ந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். நீங்க நான் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை ஒழுங்கா கொடுத்து கீழ்ப்படிய வேண்டிய காரியங்களை கீழ்ப்படிந்தா நான் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டேன், என்னை சேர்ந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதான் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். அதான் தாவீது சொல்லுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா.